கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். அவர்களுடைய சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றப்பட வேண்டும் என்றால், நாம் துக்கமான நிலையிலிருந்து தேற்றப்பட வேண்டும் என்றால் நம்முடைய ஆண்டவரால் மட்டுமே நமக்கு முடியும். அப்படி சொல்லக்கூடியவர் தான் சொல்லுகிறார், அப்படி செயல்படுத்தக்கூடியவர் தான் சொல்லுகிறார், நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன். இதை நீங்க வந்து உறுதியா பிடிச்சுக்கிடணும். இந்த உலகம் உங்களை துக்கப்படுத்தலாம், இந்த உலகம் உங்களை வேதனைப்படுத்தலாம், இந்த உலகம் உங்களை சஞ்சலப்படுத்தலாம், இந்த உலகம் உங்களை கவலைக்கு உரியவர்களாக மாற்றி கொண்டிருக்கலாம், இந்த உலகம் உலகத்தின் சிந்தையினாலேயே உங்களை கெடுத்து கொண்டிருக்கலாம். இப்படி மகிழ்ச்சியற்று இருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் சொல்லுகிறார், அவங்க துக்கத்தை நான் சந்தோஷமா மாற்றுவேன், அவர்களுடைய சஞ்சலம் நீங்க அவர்களை நான் சந்தோஷப்படுத்துவேன். அழுகின்ற பிள்ளைகளை பல்வேறு வகையான காரியங்களை சொல்லி சந்தோஷப்படுத்தக்கூடிய உறவினர்கள் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் பிள்ளைகள் அழுதால் உடனே செல்போன்ல சில ஏதாவது ஒரு வீடியோ படத்தை போட்டு காண்பித்து அவர்களை நிறுத்தி விடுகிறோம். ஆண்டவர் நம்முடைய சஞ்சலத்தை அவர் நீக்குவார். எவ்வளவு பெரிய பேர் பெற்றவர்கள் நாம், எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் நாம். நம்முடைய சஞ்சலம் என் ஆண்டவரால் நீக்கப்படுகிற ஒன்று, என்னுடைய சஞ்சலம் என் ஆண்டவரால் மாற்றப்படக்கூடிய ஒன்று. எனவே நெருக்கப்படக்கூடிய காலங்களிலெல்லாம் என் ஆண்டவரால் நான் மகிழ்ச்சி அடைவேன், சந்தோஷப்படுத்தப்படுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா எதுவும் நம்மளை கவலைக்கு உட்படுத்தாதபடி நேர்த்தியாய் செய்யக்கூடிய பலனினால் நாம் நம்மை இடைக்கட்டி கொள்ள கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி. நீரே எங்களை சந்தோஷப்படுத்துகிறீர். அதை நினைத்து நாங்கள் மகிழ்கிறோம். அந்த மகிழ்வை நாங்கள் அனுபவிக்க தொடர்ந்து நீர் எங்களுக்கு ஞானத்தையும் தைரியத்தையும் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.